வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது திருப்பூரில் இருக்கிறவங்களுக்காகவே ஸ்பெஷலாக நம்ம சேனலில் ஃபுல்லாகவே பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோவுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். டெய்லியும் கண்டிப்பாக வீடியோ வந்துருங்க. முடியாத பட்சத்து தான் வீடியோ வராமல் இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு வீடியோவுமே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செம்ம அழகான ஒரு டூ பிஹெச்கே வீடு தான் பார்க்க போகிறோம். மொத்தம் இரண்டே முக்கால் சென்ட்டுங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. எல்லோ அண்ட் கிரே ஸ்டைலில் கொடுத்துருக்குறாங்க. கேட்டுக்கும் உங்களுக்கு லேசர் கட்டிங்கில் டிசைன் கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. மொத்தம் இந்த வீட்டோட லேண்டு சைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இரண்டே முக்கால் சென்ட்டுங்க. இரண்டே முக்கால் சென்ட் லேண்டில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே வீடை கட்டியிருக்கிறாங்க. போர், நிலத்தொட்டி, டிடிசிபி அப்ரூவ்டு, பிளான் அப்ரூவ்டு எல்லாமே இந்த வீட்டில் இருக்குதுங்க. ஃபுல் டீட்டெயில்ஸுக்கு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்தியன் டைப்பில் உங்களுக்கு வெளியில் ஒரு டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லி உங்களுக்கு வால் டைல்ஸ் கம்ப்ளீட்டாக ஏழு அடிக்கும் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வாலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க்கும் பண்ணியிருக்கிறாங்க லெஃப்ட் சைடில். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் ஒட்டிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் ஏரியாவும் தனியாக உங்களுக்கு லைன் செப்பரேட்டாக கொடுத்துட்டாங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு வடக்கு பார்த்த சைட்டுன்றதுனால வாஸ்துப்படி எல்லாமே நீட்டாக கம்ப்ளீட்டாக சூப்பராக இருக்குதுங்க பார்க்குறதுக்கு வீடு. அதேமாதிரி இந்த வீட்டோட நிலக்கதவு பார்த்தீங்கன்னா தேக்கில் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டே ஃபால் சீலிங் தாங்க. பா பாருங்கள், உங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ஃபால் சீலிங், லைட் செட்டிங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. செங்கல் கட்டடம் தாங்க உங்களுக்கு. இது வந்து ஹாலோ பிளாக்லாம் கிடையாது. செங்கல் கட்டடத்துலேயே உங்களுக்கு நல்லா குவாலிட்டியாக எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ கட்டி கொடுத்துருக்குறாங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் பெரிய ஹாலுங்க. அதே மாதிரி ஃபால் சீலிங் நல்லா பெரிய ஃபால் சீலிங் சூப்பராக இருக்குது. இந்த வீட்டில் இல்லாத ஆப்ஷனே இல்லைங்க. ரெண்டு பெட்ரூம், ரெண்டுலேயுமே அட்டாச்சு பாத்ரூம், போர், நிலத்தொட்டி, பூஜை ரூம், டிவி யூனிட்காக டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. டைனிங் ஹாலும் இருக்குது. ரெண்டுலேயுமே அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. ரெண்டுமே பெரிய பெட்ரூம் தான். அதனால் உங்கள் வீட்டில் இல்லாத ஆப்ஷனே கிடையாது. டைனிங் கிச்சன் ஃபுல்லாகவே உங்களுக்கு டைல்ஸ் ஒட்டிட்டாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஸ்பேசியஸான பெரிய கிச்சனுங்க. உங்களுக்கு தாராளமாகவே இருக்குது. டைனிங் ஏரியாவும் சேர்ந்து செப்பரேட்டாக உங்களுக்கு வந்துடுது. மேலே எக்ஸாஸ்ட் ஃபேன் எல்லாமே மாட்டி கொடுத்துட்றாங்க. ரூம், ஹால் எல்லாத்தையுமே உங்களுக்கு ஃபேனும் ஃபிட்டிங்ஸும் மாட்டி கொடுத்துட்றாங்க. நிறைய வீட்டில் ஃபேன்லாம் மாட்டுறதே இல்லை, உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க வித் அட்டாச்சு பாத்ரூமோட. அதே மாதிரி செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் வித் அட்டாச்சு பாத்ரூமோட கொடுத்துருக்குறாங்க.
இரண்டுமே உங்களுக்கு நல்லா டீசெண்டான பெரிய பெட்ரூம் தான். இரண்டுலேயுமே அட்டாச்சு பாத்ரூம் வந்துடுது உங்களுக்கு. பின்னாடி உங்களுக்கு ரெண்டு அடி சந்து வந்துடுதுங்க, கேப்பு வென்டிலேஷனுக்காக. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. தாராபுரம் ரோட்டில் ஜிஹெச்லேருந்து செட்டிப்பாளையம், செட்டிப்பாளையத்துலேருந்து ரைட் ஐயம்பாளையத்துலேருந்து வீடு அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு கரெக்டாக மூணு கிலோமீட்டர் தூரம் தான் உங்களுக்கு. பஸ் வசதியும் இருக்குது உங்களுக்கு. இந்த வீட்டோட விலை என்னன்னு கேட்டிங்கன்னா நாற்பத்தி ஆறு லட்ச ரூபா தாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸடு கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனலுக்கு நான் நம்பரை கான்டெக்ட் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நேம் பாலா. இந்த வீடு கரெக்டாக திருப்பூர் தாராபுரம் ரோடு செட்டிப்பாளையம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐயம்பாளையத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. மொத்தம் இரண்டே முக்கால் சென்ட் லேண்டில் கட்டியிருக்கிறாங்க. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் ஷீட் வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனலுக்கு நான் நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். என்னோடய நேம் பாலா. நன்றி, வணக்கம்.